தமிழக காவல்துறையில் 2 வாரங்களுக்குள் அதிரடி டிரான்ஸ்பர் பட்டியல் வெளியாக உள்ள நிலையில் எஸ்பிக்கள், டிஐஜிக்கள், ஐஜிக்கள் மற்றும் மாநகர ஆணையர்கள் பதவியை பிடிக்க ஐபிஎஸ் அதிகாரிகளுக்கிடையே ஒருபுறம் கடும் போட்டி இருந்தாலும் முக்கிய பதவிகளில் இருக்கும் அதிகாரிகளும் பதவி உயர்வு பெறவுள்ள சில அதிகாரிகளும் தேர்தல் வரும் இந்த சூழ்நிலையில் தங்களுக்கு சட்டம் ஒழுங்கு பதவிகள் வேண்டாம், யூனிட் பதவிகள் போதும் என டிஜிபியிடம் கேட்கும் சூழ்நிலை திறமையான அதிகாரிகளிடம் உருவாகி இருப்பது ஐபிஎஸ் அதிகாரிகளை அதிர்ச்சியடைய செய்துள்ளது. தமிழக காவல்துறையில் ஆண்டுதோறும் ஜனவரி மாதம் எஸ்பிக்கள் முதல் டிஜிபி அந்தஸ்து வரையிலான அதிகாரிகளுக்கு பதவி உயர்வும் இடம் மாறுதல்களும் வழங்கப்படுவது வழக்கம். வழக்கமாக ஜனவரி மாத பட்டியலில் கிட்டத்தட்ட 70க்கும் மேற்பட்ட அதிகாரிகள் பெயர்கள் இடம்பெறும். முக்கிய பதவிகளில் 2 ஆண்டுகளுக்கும் மேல் தொடரும் பல அதிகாரிகளும் வேறு மாவட்டங்களுக்கோ அல்லது மாநகர பதவிகளையோ பிடிக்க முட்டி மோதுவது வழக்கம். இதேபோல இந்த ஆண்டுக்கான மெகா டிரான்ஸ்பர் பட்டியல் தயாராகி வரும் நிலையில் 30 ஐபிஎஸ் அதிகாரிகளுக்கு பதவி உயர்வுடன் இடமாறுதல் பட்டியலும் தயாராகி வருகிறது. இந்த ஆண்டுக்கான இடமாறுதல் பட்டியல் மிகவும் முக்கியமானதாகும். திமுக ஆட்சியை பிடித்தது முதல் கடந்த 4.5 ஆண்டுகளில் பல முக்கிய பதவிகளில் குறிப்பிட்ட அதிகாரிகளும் மேலிடத்திற்கு மிகவும் வேண்டப்பட்ட அதிகாரிகளும் தான் இடம்பெற்றனர். தமிழக சட்டசபை தேர்தல் வரும் மே மாதம் நடைபெற உள்ளதால் ஒரே சரகத்திற்குள் ஆண்டு கணக்கில் இருந்த அதிகாரிகளை கண்டிப்பாக இடமாற்றம் செய்ய வேண்டிய நேரம் இது. இல்லையேல் தேர்தல் ஆணைய அறிவிப்பு வெளியானதும் ஆணையமே பல்வேறு அதிகாரிகளையும் டம்மி பதவிகளுக்கு தூக்கி அடித்து விடுவார்கள். இதை தவிர எதிர்க்கட்சிகள் குறிப்பிட்ட அதிகாரிகள் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளை, குறிப்பாக ஆளும் கட்சிக்கு வேண்டப்பட்ட நெருக்கமான அதிகாரிகள் மீது குற்றச்சாட்டுகளை கூறி இடமாற்றம் செய்யும்படி கேட்டுக்கொள்வர். இந்த குற்றச்சாட்டுகளை ஆய்வு செய்து தேர்தல் ஆணையம் அதிரடி டிரான்ஸ்பர் பட்டியலை வெளியிடும். இதற்கு முன்பாகவே பல்வேறு உயர் அதிகாரிகள் இடமாற்றம் கேட்டு டம்மி பதவிகளுக்கு செல்வது வழக்கம். இந்த ஆண்டும் தேர்தல் இடமாறுதலோடு பதவி உயர்வும் வருவதால் பல முக்கிய இடங்களை பிடிக்க குறிப்பிட்ட ஐபிஎஸ் அதிகாரிகள் அதிகார மையத்தோடு அதிகார மையத்திற்கு நெருக்கமான ஐஏஎஸ், ஐபிஎஸ் அதிகாரிகளை சந்தித்து குறிப்பிட்ட மாநகரம், மண்டலம், சரக பதவிகளை கேட்டு வருகின்றனர். அதே நேரம் தற்போது வரை மாநகரம், மண்டல ஐஜிக்கள், டிஐஜி, எஸ்பிக்களாக உள்ளவர்கள் தங்களுக்கு சட்டம் ஒழுங்கு பதவியே வேண்டாம், சிபிசிஐடி, சைபர் கிரைம், பெண்கள் மற்றும் குழந்தைகள் பாதுகாப்பு பிரிவு, பொருளாதார குற்றப்பிரிவு, சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு, பட்டாலியன் உள்ளிட்ட பதவிகளை கேட்கும் டிஜிபி அலுவலகத்தில் காலியாக உள்ள தலைமையிட கூடுதல் டிஜிபி, நிர்வாக பிரிவு கூடுதல் டிஜிபி, ஐஜி பணியிடங்களை கேட்டு வருகின்றனர். காரணம், தேர்தலின் போது சட்டம் ஒழுங்கு பிரிவில் பணியாற்ற நேர்ந்தால் ஆளும் கட்சி கூறியபடியே நடக்க வேண்டும். தேர்தல் ஆணையம் மற்றும் மத்திய பாஜக ஆளும் கூட்டணியில் உள்ள கட்சிகள் இந்த அதிகாரிகள் மீதும் புகார்களை கூறி இடமாற்றம் செய்தால் ஒவ்வொரு தேர்தலின் போதும் இந்த அதிகாரிகள் டம்மி பதவிக்கு தூக்கி அடிக்கப்படுவர்.
மேலும் வரும் தேர்தலில் யார் ஆளும் கட்சி என தெரியாத நிலையில் எந்த கட்சியிடமும் கெட்ட பெயர் பெற்றுவிடக் கூடாது என்பதற்காகவே யூனிட்டுகளில் பதவி கேட்டு டிஜிபி உள்ளிட்டவர்களிடம் விருப்பம் தெரிவித்து வருகின்றனர். இதுவரை இல்லாத அளவிற்கு 14 எஸ்பிக்களுக்கு டிஐஜி பதவி உயர்வு வழங்கப்படுவதால் பல்வேறு சரகங்களுக்கும் விருப்பம் தெரிவித்து பல எஸ்பிக்கள் மேலிடத்தை அணுகி வருகின்றனர். எனவே ஐபிஎஸ் அதிகாரிகளின் இடமாற்ற பட்டியல் வெளியாகும் வரை பரபரப்பிற்கும் யூகங்களுக்கும் குறைவே இருக்காது என்கிறது டிஜிபி அலுவலக வட்டாரங்கள்.